இப்போ ரஜினி சார் படத்தில் ரஜினி சாருக்கு எவ்வளோ இருக்கும்? 200 கோடி இருக்கும். நடிகர் பொம்பளைக்கு எவ்வளோ இருக்கும்? 10 கோடி கூட இருக்காது. கமல் சார் படத்தில் எவ்வளோ இருக்கும்?
கண்டிப்பா சார்.
வித்தியாசம் எவ்வளோ? 100% இருக்கும். இதில் வந்து ராதிகாவுக்கு என்ன சம்பளமோ அதான் உங்களுக்கு சம்பளம்.
ஓகே.
நீ அவங்களுக்கு நடிக்காது நீ நடிக்க போறியா? அதனால வியாபாரத்தை பற்றி நான் கவலைப்படலை அப்படின்னு. விஜயகாந்த் ஒரு கட்சியாக இருப்பார், நெப்போலியன் ஒரு கட்சியாக இருப்பார், நாசர் ஒரு கட்சியாக இருப்பார், சரத்குமார், ஆனால் எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. ஐகே சந்திரன் சந்திரசேகர் அப்படின்னு எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒத்துமை தேவை. இப்போ என்னன்னாக்கா இவனுங்க பாலிடிக்ஸு அரசியல் உள்ளே பூந்துட்டு டிஎம்கே ஏடிஎம்கே காங்கிரஸ் அப்படின்னு ஏதோ ஒரு கட்சின்னு சொல்லிட்டு சங்கத்தை நடத்த விடாமல் போய் இது பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பக்குவம் கம்மியாக இருக்குது. ரஜினி கூட ராதிகா நடிச்சது, அப்புறம் ரஜினிக்கு அம்மாவை நடிக்குது. ஏன் இவர் மட்டும் அப்பா ஆக மாட்டாரா? இது என்னது அநியாயம் அது இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா இது கூடாதுன்றேன் நான். ஏன் இவங்களே கடைசி வரைக்கும் அவங்க ஜோடியாக நடிக்க வேண்டியது தானே ரஜினி அப்படின்னு. அது ஆணாதிக்க சமுதாயம் இருக்கக்கூடாது. ஒரு மீட்டிங்கில் ஹீரோ இல்லை நாங்கள், நீங்கள் தான் ஹீரோ, உங்களுக்கு என்னங்க அப்படின்னு. பிஸ்னஸ் இல்லை, நீங்கள் தானே, உங்களுக்கு இல்லாத பிஸ்னஸாக. பிஸ்னஸ்ஸு ரஜினி இதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு படம் ஓடணும்னா அதுக்கு கதை ரொம்ப முக்கியம். நல்ல கதை கிடைக்கல, அதனால் 4 வருஷமாக நான் சுற்றிட்டு இருக்கிறேன். நான் அதில் வந்து பாபாவில் நான் இருந்ததில்ல, படம் இருந்ததில்ல, ஏன் ஓடல? கதை இல்லை. கதை தான் ரொம்ப முக்கியம்.
குடும்ப திரைப்படங்கள் என்கிற அந்த வார்த்தைக்கு அடையாளமா 90கள் துவங்கி 2000ங்கள் வரை பல வெற்றி படங்களை வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அவர் வேற யாரும் இல்லை, இயக்குனர் தயாரிப்பாளர் வி. சேகர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
பணம்
ஆக்சுவலாக உங்களுடைய படங்கள்ல வந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாயகிகளை தான் வந்து ஒரு ஹீரோ அந்த முக்கியத்துவப்படுத்தி நீங்கள் காட்டியிருப்பீங்க. அந்த தாட் உங்களுக்கு எப்படி வந்தது சார்? பெண் உரிமை பற்றி உங்களுடைய பார்வையில் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார், பெண் உரிமை அப்படின்றது?
எதுவுமே வந்து வாழ்க்கை அனுபவம் தான். எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் பணக்கார வீட்டா பையன், கொஞ்சம் பெரிய பண்ணையாருங்க, கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டார் சொத்துங்கள்லாம். இப்போ எங்கள் அம்மா ரொம்ப சிரமப்பட்டு என்ன வளர்த்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக சித்தி, பாட்டி, இந்த மாதிரி ஒரு 7 பெண்கள் ஒன்றா சேர்ந்து, அதுவும் நம்ம வீட்டில் மொதல் ஆம்பளை பையன் விடாமல் தூக்கி எங்களை வந்து நல்லா வளர்த்து செட்டிங் அனுப்புனாங்க. அப்போ வந்தபோது இந்த பெண்கள்லாம் சேர்ந்து அந்த வளர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆளுன்றதுனால படம் பண்ணும்போது எனக்கு இவங்களுடைய தாட்டு வருது. அதனால் ஒரு ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு வந்து வேறு ஒரு கல்யாண காட்சிகள் பண்ணிக்கிட்டு அப்படி ஜாலியாக போயிடுவாங்க. ஆனால் பெண்கள் குழந்தைங்களுக்காக விரதம் இருந்து போராடி செய்கிறாங்கன்றது தெரிஞ்ச உடனே, அது ஒரு 7-8 பெண்கள் என்னை காப்பாற்றுனதுனால அது நான் என்ன பண்ணேன், படங்களில் என்ன தெரியும் என்ன அறியாமையே பெண்கள் சம்மந்தப்பட்ட அவங்கள கொஞ்சம் உயர்த்தி படம் இருக்க ஆரம்பிச்சு. அதுவும் பர்டிகுலராக பெண்களுக்கு முழு சுதந்திரம் வேணுன்ற எண்ணம் எனக்கு தோணுச்சு. தாத்தா இருக்கார், பணக்காரர். ஆனால் அவரை விட எங்கள் பாட்டி வந்து டெடிகேட்டிவ், அன்னதானம் பண்ணுவாங்க. ஒரு 50 குழந்தைங்களுக்கு பசும்பால் கொடுப்பாங்க சின்ன குழந்தைங்களுக்கு. அவர் டெடிகேட்டிவாக இருந்திருக்காங்க. அவர் சொத்து சேர்க்கறதுல தான் கவனம் செலுத்திருக்காரு. எங்கள் அப்பாவோட எங்கள் அம்மா டெடிகேட்டிவ். எங்கள் வீட்லேயே கூட பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் வந்து உழைப்பார், நல்ல சாதனையாளர் தான். ஆனால் பெண்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த குடும்பத்து மேலே, இப்போ என்னை விட என் ஒய்ஃபு அதிகமாக உழைக்குது. அவங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க? 5 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. அப்புறம் எழுப்பி போட்டு நம்மளை வேலைகளுக்கு அனுப்புகிறாங்க. நம்மளை தூங்க வச்சு தான் தூங்குறாங்க. அப்போ அவங்க ஒர்க்கு அதிகம் இல்லை, டெடிகேஷன் அதிகமாக இருக்குல்ல. பேர் எனக்கு இருக்குது, ஆனால் உழைப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதில் என்னுடைய கருத்து கொஞ்சம் அதிகம். அதனால் நம்ம படம் பண்ணும்போது கூட கொஞ்ச நாள் வரைக்கும் நான் ஒரு சிஸ்டம் வச்சுருந்தேன். பெண்களுக்கு அதிக சம்பளம்.
ஓகே.
வரவேட்டினாவா ராதிகாவுக்கு என்ன சம்பளம் அதான் வந்து ஹீரோ.
ஆமா. ஓகே. நாசர் சார் இருக்கிறதுல.
ஆமாம் ஆமாம். இப்போ ரஜினி சார் படத்தில் ரஜினி சாருக்கு எவ்வளோ இருக்கும்? 200 கோடி இருக்கும். நடிகர் பொம்பளைக்கு எவ்வளோ இருக்கும்? 10 கோடி கூட இருக்காது. கமல் சார் படத்தில் எவ்வளோ இருக்கும்?
கண்டிப்பா sir.
வித்தியாசம் எவ்வளோ? 100% இருக்கும். இதில் வந்து ராதிகாவுக்கு என்ன சம்பளமோ அதான் உனக்கு சம்பளம்.
Okay.
நீ அவங்களுக்கு நடிக்காது நீ நடிக்க போறியா? அதனால வியாபாரத்தை பற்றி நான் கவலைப்படலை அப்படின்னு எல்லாருக்கும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பேன். இந்த இன்ஸ்பிரேஷன் எதனால் வந்ததுன்னா, எங்கள் வீடு கட்டிகிட்டு இருந்தேன். அப்போ என் பொண்ணு இருந்தது, நல்ல ஷார்ப்பான பொண்ணு. அதை மேற்பார்வையெல்லாம் பார்த்துக்கணும். பார்க்கும்போது அந்த கூலியெல்லாம் அது கொடுக்கும். அதை இந்த அவங்க மேல் ஆள் ஆம்பளை இருக்கான்ல, வேலை செய்கிறான்ல, அவன் காலையில் வேலைக்கு வர்றதே ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வரும். அப்புறம் வந்து ஒரு 10-20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போய் தம் அடிக்க போயிடுவான்.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவான்னா 1 and 2ல் கொஞ்சம் படுப்பான். அப்புறம் ஒரு மணி நேரம் முன்னாடியே போய் தண்ணி அடிக்க போயிடுவான். எங்கள் வெளியில் அடிக்கடி ரெஸ்ட் எடுத்துக்குவார் தம் இதில். இது என் பொண்ணு நோட் பண்ணிக்கிட்டே வரும்.
Okay sir.
இந்த லேடிஸ் இதில் அது முன்னாடியே வந்துடும், லாஸ்ட்டில் போகும். சம்பளம் கொடுக்கும்போது என்னென்னா, மேல் ஆட்டு ஆம்பளை ஆளுக்கு வந்து 600 ரூபா, பொம்பளை ஆளுக்கு 400 ரூபா சம்பளம். என் பொண்ணு என்ன சொல்லிச்சான், எல்லாருக்கும் 600 ரூபா கொடுப்பேன் அப்படின்னு.
எல்லாருக்கும் 400 தான் கொடுப்பேன். பொண்ணுக்கு 400 ரூபாய் இருக்கு இல்லையா? நான் அப்பா ஒரு கடை, ஏங்க நாங்கள் ஆம்பளை ஆர்டிஸ்ட் என்ன 3 தடவை தம் அடிக்க போயிட்டேன், தண்ணி அடிக்க போயிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். இவங்க பாரு முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் ரொம்ப சின்சியராக இருக்காங்க. இன்னும் 1 2 பேருக்கும் இல்லை அப்போ இல்லைம்மா, அவங்க ஆண் ஆர்டிஸ்ட்டுக்கு ஆண் வேலை செய்கிறவங்களுக்கு 600 ரூபாய் சம்பளம்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. கொடுத்தா 2 பேருக்கு 600 கொடு, இல்லை 2 பேருக்கு 400, இந்த மாதிரி வச்சக்கூடாதுன்னு ஒரே கலாட்டை பண்ணிச்சு.
ஓகே.
ஏன்னா அது மேற்பார்வை பார்க்குது யார் உழைப்பு என்ன டெடிகேஷன் அப்படின்ற மாதிரி. அது எங்கள் குடும்பத்திலேயே இந்த ஆண் பாதி பெண் பாதின்னு இருக்குல்லையா, அந்த அந்த பார்க்குற தன்மை வந்து இது கம்யூனிஸ்ட்னால அப்படி வந்ததுக்குன்னு வச்சுக்கேன்.
அத சமமா பார்த்ததுனால.
நாட்டில் வந்து சமத்துவம் வளரணும். சினிமாவிலையும் வந்து ஆண் பெண் சம்பளங்கள்லாம் வந்து ஈக்குவலாக இருக்கணுன்றது என்னுடைய. ரஜினி கூட ராதிகா நடிச்சது, அப்புறம் ரஜினிக்கு அம்மாவை நடிக்குது. ஏன் இவர் மட்டும் அப்பா ஆக மாட்டாரா? இது என்னது அநியாயம் அது இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா இது கூடாதுன்றேன் நான். ஏன் இவங்களே கடைசி வரைக்கும் அவங்க ஜோடியாக நடிக்க வேண்டியது தானே ரஜினி அப்படின்னு. அது ஆணாதிக்க சமுதாயம் இருக்கக்கூடாது. பெண் ஆதிக்கம் கூட இருக்கும், அது ஏதோ 1 2. ஆனால் ஆணாதிக்க சமுதாயம் இருந்தால் நல்ல நல்ல விஷயங்கள் படங்கள்லாம் எடுக்க முடியாது. சும்மா ஒரு 4 சீனில் வந்துட்டு போவாங்க பொம்பளைங்க, மீதியெல்லாம் இவரே டுவெல் ரேலு 3 ட்ரிபிள் ரோல்லாம் வந்துட்டு அதெல்லாம் குறையணும். நல்ல சினிமா வரணும். வேறு என்ன எதிர்பார்க்குறேன்னு சொல்லுங்கள்.
ஆக்சுவலா ஆணுக்கும், பெண்ணுக்கும் சமமான சம்பளம் தான் என்னுடைய புரொடக்ஷன்ல குடுத்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க சார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அ ரெட்டை குதிரையில சவாரி பண்றது அப்படின்றது எளிதான காரியம் இல்ல. நீங்க ஒரு இயக்குனரா எந்த அளவுக்கு வெற்றி குடுத்தீங்களோ, அதே மாரி ஒரு தயாரிப்பாளராவும் சிறந்த பங்களிப்பு வந்து உங்களுடைய புரொடக்ஷன்ல குடுத்திருக்கீங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா வந்து வடிவுக்கரசி அம்மா தொடங்கி உங்களுடைய புரொடக்ஷன்ல பணியாற்றுற நெறைய நடிகர், நடிகைகள் வந்து சொல்ற ஒரே விஷயம், ஒரே மாதிரி சொல்றது என்ன அப்படின்னா, வி. சேகர் சாருடைய புரொடக்ஷன்ல நாங்க நடிக்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு சம்பள பிரச்சனையே இருக்காது. டைம்க்கு சம்பளம் குடுத்துருவாங்க. கரெக்ட்டா குடுத்துருப்பாங்க. நல்ல சம்பளம் குடுப்பாங்க. அங்க வந்து வொர்க் பண்றது வந்து எங்க குடும்பத்தில இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு. அது எப்படி நீங்க பார்க்குறீங்க சார்? அது எப்படி உங்களால சாத்தியமாச்சு சார்?
அதான் அவங்க கொடுத்த சீல்டு தாங்க வடிவரிசி.
ஓகே. ஓகே.
அவங்க என்னென்னா, நான் அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டி. நான் எல்லாரையும் என் சகோதரியாக தான் நினைப்பேன். நல்ல சேஃப்டி, மரியாதை கொடுக்க சொல்லுவேன். அவங்களுக்கு தான் முதல்ல வந்து என்ன சாப்பாடு மற்றது ஷூட்டிங்கில் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு படத்துக்கு எடுத்தால் கூட போகும்போது பட்டு புடவை எது எதில் இருந்தால் கூட எடுத்துங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஒன்றும் பெருசாக சம்பளமும் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் படத்துங்களில் வெளியில் ஏதோ சண்டை கூட போடுவாங்க. நம்ம படத்தை சண்டைலாம் போட மாட்டாங்க, சீக்கிரம் வந்துடுவாங்க. சீக்கிரம் சார் படத்தை நல்லா முடிக்கணும்டா அப்படி பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க.
ஓகே.
ஓவராக ப்ரே பண்ணிக்கோங்க எல்லாம் இல்லையா?
Okay, ஓகே.
அந்த மாதிரி அந்த வகையில் ரொம்ப டெடிகேட்டிவாக இருப்பாங்க. ஒரு தடவை ஜெய்சங்கர் சார் என் படத்தில் நடிக்கிறாரு.
ஓகே.
என் கேரக்டர்லாம் பார்க்குறாரு. இன்னும் இப்படி ஒரு டேரக்டர் நான் பார்த்ததில்ல, ரொம்ப சிம்பிளாக அது வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. திடீர்னு ஒரு மழை வந்துருச்சு. மழை வந்தோடனே ஷூட்டிங் கேன்சல் பண்ணலான்ட்டான். ஏன்னா ஏவிஎம்மில் தண்ணி தேங்கிடுச்சு. உடனே அவர் சொன்னார், நீங்கள் 200-300 பேர் கூட்டம் வந்துட்டாங்க, இது வந்து உங்களுக்கு வேஸ்ட்டு, எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும், அப்படியே ஒரு ஷூட்டிங் நடத்திருங்களேன், நான் எப்படி சார் தண்ணி வடிக்கிறது, நீ கூட கவலைப்படாத சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, பக்கெட்டில் எடுத்து வந்து சொல்லி நீ நான் இறங்கி தண்ணியை வடிச்சோம்னு வச்சுக்கோ, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வான்.
ஓகே.
ஜெய்சங்கரும் வேலை செய்கிறாரு, சேகரும் வேலை செய்கிறாருன்னா ரெண்டு பேரும் இறங்கி நாங்கள் இறங்கினோம் பாரு, அந்த 200 பேரும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா நடிகரும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதில் வடிவேலும் தண்ணி எடுக்க ஆரம்பிக்கிறான், அங்கேயும் தண்ணி விட்றான். என்னென்ன ஏன்னா என்னடா அவன் திட்டிகிட்டே இந்த ஜெய்சங்கரும் விசேகரும் வேலையில் இறங்கிட்டாங்கன்னு தண்ணியை வடிச்சிட்டு ஷூட்டிங் நடத்தணும். அந்த மாதிரி சில ஜெய்சங்கர் மாதிரி எல்லாம் நல்ல ஒரு கோஆப்ரேஷன்.
சார் இப்போ விரலுக்கேத்த வீக்கமா இருக்கட்டும், வரவேட்டனா செலவேட்டனா இப்படி நெறைய படங்கள் வந்து எடுத்திருக்கீங்க சார். உங்களுக்கு இந்த படங்கள நீங்க இயக்கிய படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படம், எனக்கு பிடிச்ச படம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
வாழ வெட்டினார்.
சார் அந்த கதை எப்படி சார் நீங்க அந்த அளவுக்கு யோசிச்சு?
அது லைஃப், எங்கள் லைஃப் ஸ்டைலு.
ஓகே. உங்க குடும்பத்தோடு.
எங்கள் குடும்பத்தில் பாதி இருக்குது அதில் கதை.
ஓகேங்க சார். ஸோ அதுல நடிச்ச ஒவ்வொரு கதாபாத்திரங்களுமே ரொம்ப இயல்பு. அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் எப்படி பண்ணீங்க சார்?
பெரும்பாலும் யோசனை பண்ணி தான் பண்ணுவேன்.
ஓகே.
1, 2 சொந்தத்துக்கு கேரக்டர் இருக்கும், சிலதுல என் ஒய்ஃப் கேரக்டர் இருக்கும், சிலது என் கேரக்டர் இருக்கும், இதில் சொந்த பந்தங்கள் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி நிறைய பேர் உள்ள உள்ள
ஸோ அந்த படத்துல ராதிகா மேமோடைய அணுகுமுறை உங்க ஏதாவது மறக்க முடியாத அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குங்களா சார்?
அவங்க வந்து நல்லா தான் கோஆப்ரேட் பண்ணாங்க. குழந்தை பெற்றிருந்தாங்க அந்த நேரம்.
ஓகேங்க சார்.
அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, சார் குழந்தை பெற்றுட்டா யாரும் நடிக்க கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு நான் பயந்தேன். கேட்க சீமையிலே இப்போ தான் பாக்யராஜ் வந்து பாரதிராஜா ஏதோ ஒன்று பண்ணார்.
ஆமா. கிழக்கு சீமையில சார். பாரதிராஜா சாரோட டைரக்ஷன்ல.
அவர் ஒரு ஆள் பண்ணார், நீங்கள் தான் கொடுத்தீங்க சார். அப்புறம் பார்த்தா நான் சொன்னேன், யூத்தாக இருக்கிறவங்களுக்கு தான் மார்க்கெட்டு ஃபஸ்ட் ஸ்டாப்பு, நீ நல்ல நடிகர்களுக்கெல்லாம் பின்னாடி தான் லைஃப், ஏன்னா ஆக்ஷன் தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆமா.
அது அப்புறம் சொல்லும், நீ சொன்ன மாதிரி எனக்கு பின்னாடி சீரியலில் தான் சார் நிறைய காசு அப்படின்னு.
சார் இப்போ அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட் எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்களா சார்? எப்போ நாங்க திரும்ப உங்களுடைய டைரக்ஷன் ஒரு நல்ல குடும்ப படம் பார்க்க முடியும் சார்?
நிறைய கதைகள் எழுதி வச்சுருக்கேன்.
ஓகேங்க சார்.
இந்த படம் 2 மாதத்தில் ரிலீஸ் பண்ண போகிறேன்.
ஓகேங்க சார்.
ஒரு கால சூழ்நிலையினால இந்த பிஸ்னஸ் விஷயங்கள் அதனால் அப்படியே டிலே ஆகிருந்தது.
ஓகேங்க சார்.
அது ரிலீஸ் ஆகிடும். அதுக்கு அடுத்தது நிறைய, நான் எழுத்தாளர் தானே, எனக்கு ஒன்றும் ஏஜ் கீஜெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா சார்.
நான் சேர்ந்து போக போக இன்னும் கூட மூளை அதிகமாகுது. 80 வயசுல தான் கலைஞர்லாம் வந்து சிஎம்மாக இருக்கார் இல்லையா, வாஜ்பாய் எத்தனை வயசுல, அந்த மாதிரி இந்த எழுத்துலாம் இருக்கிறதுனால நம்ம வித்தியாசமான ஆளுங்களை வச்சுக்கிட்டு நல்லா பண்ணலாம்.
கண்டிப்பா சார்.
அநேகமாக ஒரு நியூ ட்ரெண்டில் படங்களை வேலையை பண்ணிகிட்ருக்கேன்.
சார், என்னைக்காவது உங்களுக்கு கமர்ஷியல் படங்களும் நம்ம பண்ணி பார்க்கணுன்ற ஆர்வம் இருந்ததுங்களா சார்?
அது பெருசாக எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா கமர்ஷியல் படங்கள் தப்பு இல்லை, அது ஒரு வகையானது. பட் நல்ல மெசேஜ் சொல்ல முடியாது, யதார்த்தமான இல்லையா?
கண்டிப்பா சார்.
இப்போது நீங்கள் இருக்கீங்க, ஒரு வீடு வாங்கணும்னா இவ்வளோ 40-30 வருஷம் ஆகும்.
கண்டிப்பா சார்.
சினிமாவில் நான் 1 ஹவர்லேயே வீடு வாங்கிட்டாங்க, அப்படியே ஃபாரின் ஆகிட்டாங்க, அப்படியே பிரதமர் ஆகிட்டாங்க, அப்படியே உலகத்தை பிடிச்சிட்டாங்கன்னு நான் சொன்னேன். அதெல்லாம் நம்ப முடியாத விஷயம் இல்லை இல்லையா? புரியுதா?
கண்டிப்பா சார்.
நீ ஒரு கார் வாங்கிறதுக்கு லேட்டாக இருக்கும்ல இல்லையா?
கண்டிப்பா சார்.
அதை யதார்த்தத்தானே கொஞ்சம் காமிக்கணும். யதார்த்தம் இருந்தால் அதை ஃபாலோ பண்ணிட்டு லைஃப்பில் வருவாங்க. ரொம்ப முடியாமல்லாம் காமிக்கக்கூடாது. அது
நீங்க ரீசென்ட் டேஸ்ல பார்த்து ரசிச்ச படம் ஏதாவது இருக்குங்களா சார்?
இருக்குது. இந்த அமரன் இப்போ அது அந்த படம்லாம் கூட நல்ல படம் தான். ஏன்னா அவங்க ஒரு தியாகியை வச்சு படம் எடுத்திருக்காங்க, அதனால
ஓகே. அ அ அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள், அமரனுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் வந்ததில்ல சார்.
இந்த வாழை அது இது சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல படங்கள்லாம் வந்து
ஆ. ஓகே. ஸோ நீங்களும் வந்து சினிமாவ தாண்டி அரசியல்லையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு உள்ள மனிதரா கொஞ்ச காலம் பயணிச்சீங்க சார். இன்றைய அரசியல் சூழல் எப்படி இருக்கிறதா நீங்க பார்க்குறீங்க சார்? மத்தியிலயா இருக்கட்டும், இல்ல மாநில அரசுலயா இருக்கட்டும், உங்களுடைய அரசியல் பார்வை எப்படி இருக்குங்க சார்?
கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும்.
ஓகேங்க சார்.
அவங்கள குறை சொல்ல முடியாது, அந்த நேரத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இப்போ என்னென்னா கொஞ்சம் இந்த தேர்தல் அது இதுன்னு ஆசை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பணம் இது சம்பாரித்து வச்சுக்கிறாங்க.
ஓகே.
அதாவது 100க்கு 10% சம்பாரிச்சா பரவாயில்ல, 50% எடுத்துக்கிட்டு 50% செலவு பண்ணிக்கூடாது இல்லையா? மக்கள் பணம் இல்லை. மக்களுக்கு வந்து கொஞ்சம் ஜனங்களுக்கே வந்து என்னென்னா கொஞ்சம் லஞ்ச லாவணிகள் அதிகமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க. அதை குறைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லது, இல்லைன்னா மாற்றம் வரதான் செய்யும்.
சார், இன்னைக்கு அரசியல்ல மிகப்பெரிய பேசுபொருளா இருக்கிறது விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை. பீக்ல இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிறது ஒரு இயக்குனராகவும் சரி, இல்ல ஒரு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவராகவும் சரி, உங்களுடைய பார்வை எப்படி இருக்குங்க சார்?
நான் என்னுடைய முதல் படத்திலே சொன்னேன், மக்கள் தான் ஹீரோ. நீ ஒளியில் நடிகர்லாம் வர்றது தப்பு இல்லை, ஆனால் வந்தால் அதுக்குண்டான டைம் ஒதுக்கணும் இல்லையா? ஓ, விஜய் வந்து உடனே ஹீரோ ஆகிட்டாரா?
இல்ல சார்.
அவர் குரங்கு மூஞ்சின்னா கிண்டல் பண்ணால் அதை பண்ணால் அதெல்லாம் தாங்கி தான் போராடி போராடி தானே நடிகராகி முதல் இடத்த பிடிச்சார் இல்லையா?
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி அரசியல்னு வரும்பொழுது அங்கே ஏற்கனவே துண்டு போட்டு நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு போராடிட்டு இருக்காங்க. நீ அது உள்ளே வந்து இறங்கி மக்கள்கிட்ட போய் தெரு தெருவாக போய் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நடிக்க மாட்டேன் அப்படின்னு. நடிக்க சொல்லுவான்னா கீழே இறங்கு, இறங்கி நல்லா பாடுபட்டு வந்தால் வரலாம். அது கொஞ்சம் இன்னும் கேட்டால் ஒரு இமேஜ் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் கூட வரலாம். ஆனால் மக்களை போய் சேர்ந்து உண்மையிலேயே வந்து இறங்கி டெடிகேட்டிவாக பண்ணணும், பண்ணால் வரலாம். சினிமா அது அரசியலுக்கு எந்த பக்கத்துலேருந்து வேணாலும் வரலாம். ஆனால் அதுக்குண்டான ஒரு மரியாதை கொடுத்துடணும் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஓனர் நான் காருன்னு வச்சுக்கினேன், அதுக்காக என் காருன்றதுக்காக நான் வண்டியை ஓட்டிட முடியுமா?
சார், இப்போ உங்களுடைய படங்கள் எல்லாமே வந்து தீபாவளி டைம்லயா இருக்கட்டும், இல்ல பொங்கல் டைம்லயா இருக்கட்டும், பெரிய பெரிய ஹீரோக்களோட எல்லாம் வந்து போட்டி போட்டு பயங்கர ஹிட் குடுத்திருக்கு சார். அந்த தருணங்கள் எப்படி இருந்தது சார்? அத பத்தி ஏதாவது மறக்க முடியாத நிகழ்வு இருந்தா பகிர்ந்துக்க முடியுமா சார்? படையப்பா படத்தோட கூட விரலுக்கேத்த வீக்கம் படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு சார்.
ஆமாம், அது நம்ம கதை நல்ல கதை இருந்தால் சில டைமில் பெரிய ஹீரோங்களை விட கூட நல்லா போகும். கதை அம்சமான படங்கள் வந்துச்சுன்னா ஹீரோ படங்களை விட கூட சில டைம் நல்லா போகும். நாமளும் அதுக்கு அதிகமாக உழைக்கிறோம் இல்லையா? அது ஒரு வருஷம் நம்ம வந்து கதை வசனம் சரியாக பண்ணி தான் நான் படமே பண்ணுவேன்.
கண்டிப்பா சார்.
நான் இப்போ உதாரணத்துக்கு ரஜினி சார் வந்து கொஞ்ச நாள் படம் பண்ணாமல் இருந்தார் இடையில. அப்போ பண்ணும்போது எல்லோரும் கேட்குறாங்க, எது இந்த படம் வந்து பண்ணார் தெரியுமா? ஒரு ஆன்மீக படம் ஒன்று பண்ணார்
பாபாவா சார்?
பாபாவுக்கு அப்புறம் படம் பண்ணாமல் இருந்தார். அப்புறம் எல்லோரும் கேட்டாங்க, ஏன் படம் பண்ணலைன்னு. ஒரு மீட்டிங்கில் ஹீரோ இல்லை அப்படின்னு. நாங்கள் நீங்கள் தான் ஹீரோ, உங்களுக்கு என்னங்க அப்படின்னு. பிஸ்னஸ் இல்லை, நீங்கள் தானே, உங்களுக்கு இல்லாத பிஸ்னஸாக? பிஸ்னஸ்ஸு ரஜினி இதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு படம் ஓடணும்னா அதுக்கு கதை ரொம்ப முக்கியம். நல்ல கதை கிடைக்கல, அதனால் 4 வருஷமாக நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் அதில் வந்து பாபாவில் நானும் இருந்ததில்ல, படம் இருந்ததில்ல, ஏன் ஓடல? கதை இல்லை. கதை தான் ரொம்ப முக்கியம். கதை இருந்தால் தான் படம் ஓடும். அதனால் நல்ல கதையை தேடுறேன்னா அப்புறம் தேடி ஏதோ ஒன்று பண்ணார், நல்லா ஹிட்டு கிடச்சிது. அதனால் கதை இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கின்றதுக்கு அதெல்லாம் ஒரு உதாரணம். அதனால் பாக்யராஜ் இவங்கெல்லாம் கதையை நம்பி தான் வந்தாங்க. டி. ராஜேந்திரன் கூட ஓரளவுக்கு நடிகராக இருந்தால் கூட கதையை நம்பி தான் வந்தாங்க. அதனால் கதை வந்து எனக்கு கை கொடுத்துச்சு.
சார், உங்க காலத்துல இருந்த சினிமாவுக்கும், இப்போ உள்ள சினிமாவுக்கும் உள்ள வித்தியாசம், அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் தான் மறுபடியும் சொல்கிறேன்னே, இந்த காலத்தில் வரக்கூடிய சினிமா கலைஞர்கள் எல்லாம் நல்ல போட்டி போகிறதுக்கு ரெடியாக இருக்கானுங்க. இளைஞர்கள்லாம் இன்னும் டெக்னிக்கலாக நல்லா வேறு கற்றுக்கிட்டு வச்சுருக்கானுங்க. இன்ஸ்டியூட்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்து நிறைய பேர் வந்திருக்கானுங்க. அவனுங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அப்போ வந்து ரோடு நல்லா இருந்தது, கார் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ கார் இருக்குது, ரோடு சரியில்லை இல்லையா?
ஓகே.
இதுதான் வித்தியாசம்.
ஓகேங்க சார்.
கார் இருந்து ரோடு சரியில்லைன்னு என்ன பண்ண முடியும் இல்லையா? இப்படி தான் இருக்குது.
கண்டிப்பா.
அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணி விட்டால் தான் சரியாக வரும். அதனால் வந்து சின்ன படங்களுக்கும் ஒரு சரியான ஒரு ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை சரியாக ஏற்படுத்தி கொடுத்தா அதை கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டோ ப்ரொடியூசர் கவுன்சிலோ மற்றவங்களும் செய்ய வேண்டிய வேலை. செஞ்சால் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கு. இப்போ நீங்கள் இப்போ சமீபமாக போன ஒரு 6 மாதமாக சின்ன படங்கள் ஓடுது.
ஆமா சார்.
ஏன் ஓடுது?
கதை நல்லா இருக்கு சார்.
அது திரும்ப நான் வாழை எடுப்பேன்றாரு அவர். பெரிய ஹீரோ வச்சு எடுப்பேன்னு சொல்லலையா? ஒரு சின்ன பையன்தான் வரான் படிச்சு முடியும் வரைக்கும் இல்லையா?
ஆமா சார்.
அதெல்லாம் என்ன எப்படி அதனால் இது ட்ரெண்டு மாறுது.
அந்த மாதிரி படங்கள் வர்றது தெரிய மாட்டேன்து சார். பட் ஆனா கதைகள் வந்து என்னைக்குமே.
அது என்னன்னாக்கா வந்து மக்கள்கிட்ட கொஞ்சம் எடுப்படுறதுக்கு ஒரு வாரம் ஆயிடுது. அதுக்கு இடையில பெரிய படம் வந்தால் சிக்கலாயிடுது. இது பத்திரிகையாளர் தான் என்ன பண்ணணும்னா, இந்த சின்ன சின்ன படங்களை வந்துன்னா முதல்லயே போட்டு தூக்கிடணும், தூக்கி விட்டுடணும் இல்லையா?
ஓகே.
ஆஹா ஓன்னு தூக்கி விட்டிங்கன்னா பெரிய படம் கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க.
ஓகே. சார், ஆக்சுவலா உங்க டைம்ல வந்து நடிகர் சங்கமா இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும், மிகச்சிறப்பா செயல்பட்டதா ஒரு டாக் இப்போ வரைக்குமே உண்டு சார். நடிகர் சங்கத்துல விஜயகாந்த் சார் வந்து பல விஷயங்கள பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்கிற நடிகர் சங்கமா இருக்கட்டும், எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்குறீங்க சார்? உங்களுடைய பார்வை எப்படி சார்?
அதாவது ஒரு எலெக்ஷனில் போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம், அது கொஞ்சம் இருக்கலாம். அது எலெக்ஷனோட வச்சுக்கணும். மற்ற நேரங்கள்லேயும் வந்து அந்த எதிர்கட்சி அதெல்லாம் செய்யக்கூடாது. எலெக்ஷன் முடிஞ்சிச்சா மற்ற நேரங்கள்லாம் ஒன்றா இருந்து உருப்படியாக இருந்து அந்த சங்கத்தை வீடு கட்டடம் கட்டணுமா, எல்லோரும் நல்லது செய்யணுமான்னு அப்படின்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் அதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஒரு கட்சியாக இருப்பார், நெப்போலியன் ஒரு கட்சியாக இருப்பார், நாசர் ஒரு கட்சியாக இருப்பார், சரத்குமார், ஆனால் எல்லாம் ஒன்றா இருப்பாங்க.
ஓகே.
ஐகே சந்திரன், சந்திரசேகர் அப்படின்னு எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒத்துமை தேவை. இப்போ என்னன்னாக்கா இவனுங்க பாலிடிக்ஸு அரசியல் உள்ளே பூந்துட்டு டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ் அப்படின்னு ஏதோ ஒரு கட்சின்னு சொல்லிட்டு சங்கத்தை நடத்த விடாமல் போய் இது பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பக்குவம் கம்மியாக இருக்குது.
ஓகேங்க சார். சார், நடிகர் சங்கத்துல விஜயகாந்த் சார் இருக்கும் பொழுது ஏதாவது உங்களுக்கும் அவருக்குமான மறக்க முடியாத நிகழ்வுகள் இருக்குங்களா?
நிச்சயமாக ரெண்டு பேர் தான் வேட்டி கட்டினவங்க.
ஓகேங்க சார்.
அவரும் வேட்டி கட்டிகிட்டு இருப்பார், நானும் வேட்டி கட்டிட்டு இருப்பேன் இல்லையா? ரெண்டு பேர் தான் இருப்போம். நான் அவர் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது நான் இயக்குனர் சங்கத்தில், எழுத்தாளர் சங்கத்தில் பாரதிராஜா நானும் செலவு பண்ணியிருப்போம். அடிக்கடி மீட் பண்ணுவோம், சிஎம்எல்லாம் போய் பார்ப்போம், எல்லாம் நல்லா பண்ணுவோம். நல்ல நட்பு அவருக்கு எனக்கு. அதனால் அவருக்கு வச்சு படம் பண்ணுறது கூட நாம் அட்வான்ஸு அவங்களுக்கு வீட்டுக்கு ரொம்ப லட்சம் கொடுத்த 1.5 லட்சம் 1.5 கோடி பேசி எல்லாம் பண்ணேன். அது இந்த ஏஐ படத்தில் எனக்கு கொஞ்சம் கசப்பான அனுபவம். சரத்குமார் கொஞ்சம் காய்ச்சிட்டு ரொம்ப சொதப்பி எனக்கு ஒரு நஷ்டம் வந்துருச்சு.
ஓகேங்க சார்.
இந்த சரி எதுக்கடா ஹீரோங்கிட்ட போயிட்டு மாட்டிக்கணும். அதுக்கு இல்லாமல் அப்புறம் விஜயகாந்த் நல்ல மனுஷன்தான். பட் அவர் அதுக்குள்ளேயே கொஞ்சம் கட்சி கிச்சின்னு ஆரம்பித்தார். சார் நீ அந்த பக்கம் போனீங்கன்னா அப்புறம் சரியாக வர முடியாது, நான் மறுபடியும் நஷ்டமாயிடும், இப்போ இருக்கிற நட்பு போயிடும், அதனால் ரிட்டர்ன் பண்ணுன்னு வாங்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி விஜயகாந்த் சார் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து சூழ்நிலை அவர் அரசியலுக்கு போனதுனால வேண்டாம்னு.
அவருடைய இழப்பு நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நிச்சயமாக அவர் நல்ல மனிதர். அவர் அரசியலுக்கு போகாமல் இருந்தால் நல்லதாக இருந்திருக்கும். இது அரசியலுக்கு போகும்போது அவருடைய நல்ல நட்பாக இருந்தால் ராவத்தூரில் கட் பண்ணிடக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா சார்.
அரசியலே கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். நீ அவரையும் விட்டுவிட்டு போனால் அப்படின்னு நல்லாயிருக்கும். அந்த அரசியலில் அவர் பண்ணதெல்லாம் கொஞ்சம் பெருசாக எனக்கு உடன்பாடு கிடையாது. நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, ஒரு மனித நேயவாதியாக நல்ல நல்ல மனிதன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டிவி வந்ததுனால எல்லாம் டிவியில் உட்காந்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சினிமாவில் போய் ஃபேமிலி படம் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. சினிமாவில் ஃபேமிலி படம் பார்க்கும்போது அது ஒரு விறுவிறுப்பு இருக்கும். ஆனாலும் என்ன நினைக்குதுன்னா, இப்போ இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் உள்ளே வர்றது தப்பு இல்லை. வரும்பொழுதே நிறைய 1000 தேட்டர், 2000 தேட்டர், 3000 தேட்டர் போட்டு படங்களை பண்ணுறதுனால சின்ன படங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதில் வந்தபோது நான் படம் எடுக்கும்போது நினைப்பேன்ல, ஐயோ வரவன் வந்து என்னடா படம் எடுத்துக்கிறான்னு யாரும் திட்டக்கூடாது இல்லையா? அதுக்காகவே யோசனை பண்ணி யோசனை பண்ணி என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கருத்து உள்ளதாகவும் நான் எடுப்பேன். நான் ஆபாசம் இல்லாமல் எடுப்பேன். ஏன்னா நான் பார்க்கும்போது அது நினச்சேன்ல, சில டைமில் படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு சீன் வந்தோன்னே எங்கள் குழந்தைங்க கண்ணை மூடிடும் இல்லையா?
ஓகேங்க சார். ஆமா.
பார்க்குறாங்க. அப்போ வரவங்களும் அப்படி தானே பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
நான் வந்து முதல்ல கொஞ்சம் புரட்சிகரமான படம் தான் மொதல் படம் எடுத்தேன், மக்கள் தான் ஹீரோன்ட்டு. ஆனால் அது அவ்வளோ தூரம் ஓடல. ஏன்னா அது வந்து அப்போ நான் வந்து என்னென்னா அப்செட் ஆகிட்டு கொஞ்சம் கேப் விட்டேன். நாங்கள் என்ன பண்ணுறோம், காமெடி பண்ணுற ஆளுங்களை நிறைய சந்திச்சிருக்கிறோம் இல்லையா?
ஓகே.
அதனால நாங்கள் காமெடி கோட்டிங் கொடுக்குறோம். சீரியஸாக தான் இருக்கும் கதை. வரவெட்டினா செலவு பத்தினான்னா சீரியஸ் கதை தான். ஆனால் அதுக்குள்ளே காமெடியை கலந்து கோயில் செல்ல வடிவேலும் கலந்து கொடுத்தா தான் என்னன்னாக்கா, மாத்திரையை அப்படியே கொடுத்து கசப்பாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா?
ஆமா.
கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு இனிப்பு கோட்டிங் கொடுத்தா தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி நம்ம பண்ணோம். அது பாக்யராஜ்கிட்ட கற்றுக்கணும் தான்.
ஓகேங்க சார்.
பாக்யராஜ் வந்து என்னென்னா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுவார்.